அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில்
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
மூலபூத பொருளே ஐயனே கணேசா,
மூலபூத பொருளே ஐயனே கணேசா,
முன்னின்று காத்திருவாய் ஐயனே கணேசா,
முன்னென்ன காத்திடுவா ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
ஆறுபடை சோதரனே ஐயனே கணேசா,
எலியின் மேலே அமர்ந்தவனே ஐயனே கணேசா,
எலிமேல ஐயனே கணேசா,
எலியின் மேலே அமர்ந்தவனே ஐயனே கணேசா,
எலிமேல அமர்ந்தவனே ஐயனே கணேசா,
எங்கள் கொலை தீர்த்திடுவாய் ஐயனே கணேசா,
எங்கள் குறை தீர்த்திடுவாய் ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா,
வேலவனே நன்னனான ஐயனே கணேசா,
வேலவனி நன்னனான ஐயனே கணேசா,
வேலவனே நன்னனான ஐயனே கணேசா, வேலவனே நன்னனான வேதனையை தீர்த்திடுவாய் ஐயனே கணேசா,
வேதனையை தீர்த்திடுவாய் ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
அம்பலத்தில் ஆடுகின்ற ஐயனே கணேசா,
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா.
ஆறுமுக சோதரனே ஐயனே கணேசா.
சுவாமியே சத்குருநாதனே மாதாபிதா குரு தெய்வமே, ஐந்து மலைக்கு அதிபதியே, ஐயப்பா தெய்வமே, அன்பு கடவுளே, அழைத்தால் ஓடி வரும் அண்ணலே, அன்னதான பிரபுவே, உன்னையே நம்பி வருகின்றோம் பகவானே, நூறாண்டு காலம் உன் சன்னதி வர வேண்டும் பகவானே, நோயற்ற வாழ்வு தர வேண்டும் பகவானே, பாதபலம் தர வேண்டும் பகவானே, தேகபலம் தர வேண்டும் பகவானே, சுவாமியே.
சனையப்பா. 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 சரணம்.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்றன் செய்யும், குமரேசனின் இருதாலும் சதங்கையும் சிலம்பும் தண்டையும் பன்னிரு தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடல் வேண்டுமையா. ஐயா எனக்கு முன்னே வந்து தோன்றிடல் வேண்டுமையா. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா அரோகரா
முருகனுக்கு,
அரோகரா
ஆண்டவனுக்கு, பழனிமலை வாழனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, அழகனுக்கு, ஆறுபடை வேலனுக்கு, மகன் தம்பிக்கு, முருகனுக்கு.
அரோகரா அரோ அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. திருப்படிகள் ஏறி வந்தோம் பழனி ஆண்டவா,
ஏறி வந்தோம் பழனி ஆண்டவா,
அவன் திருவடியை நாடி வந்தோம் பழனி வேலவா.
நாடி வந்தோம் பழனி வேலவா,
பழனி ஆண்டவா பழனி வேலவா,
ஆண்டவா பழனி வேலவா,
பழனி வேலவா பழனி ஆண்டவா.
பழனி வேலவா பழனி ஆண்டவா,
திருப்படிகள் ஏறி வந்தோம் பழனி ஆண்டவா,
படிகள் ஏறி வந்தோம் பழனி ஆண்டவா,
உந்தன் திருவடியை நாடி வந்தோம் பழனி வேலவா.
நாடி வந்தோம் பழனி வேலவா,
பழனி ஆண்டவா பழனி வேலவா.
பழனி வேலவா.
ஆடி பாடி காவடிகள் ஆயிரம் கோடி,
ஆயிரம் கோடி,
ஏ ஆடி பாடி காவடிகள் ஆயிரம் கோடி,
காவடிகள் ஆயிரம் கோடி,
ஏ ஆடி மாத கார்த்திகையில் கோவிலை தேடு,
கார்த்திகையில் கோயிலை தேடி
நாயகனாம் திருப்புகழ் பாடு, உமராவன் திருப்புகழ் பாடி, நாடி வந்தோம் முருகா உன் திருப்புகழ் பாடி,
ஆடி வந்தோம் திருப்புகழ் பாடி,
நாயகனா பழனி வாச அருள்முகம் தேடு,
நாயகனா பழனி
ஏ பழனி ஆண்டவா பழனி வேலவா,
ஆண்டவா பழனி வேலவா,
பழனி வேலவா பழனி ஆண்டவா.
பழனி ஆண்டவா.
தங்கரதம் மீதிருப்பான் தணிகை மூர்த்தி. ஏ தங்கரதம் மீதிருப்பான் தணிகை மூர்த்தி. ஏ தரணி எங்கும் பாடுதம்மா குமரனின் கீர்த்தி. ஏ அந்த வெள்ளாட்டிலுக்குதையா அவன் பேர் சொன்னா. அந்த வெள்ளாட்டிலுக்குதையா அவன் பேர் சொன்னா. அழகன் முருகன் திருப்புகழை பாடுமே என்ன. பழனி ஆண்டவா பழனி வேலவா,
பழனி ஆண்டவா பழனி வேலவா,
பழனி வேலவா பழனி ஆண்டவா. வேல் வேல் முருகா,
முருகா
வெற்றி வேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
திருப்படிகள் ஏறி வந்தோம் பழனி ஆண்டவா,
திருப்பதிகள் ஏறி வந்தோ பழனி ஆண்டவா,
உந்தன் திருவடியை நாடி வந்தோம் பழனி வேலவா.
திருவடியை நாடி வந்தோ பழனி வேலவா,
உந்தன் திருவடியை நாடி வந்தோம் பழனி வேலவா.
உன் திருவடியை நாடி வந்தோ பழனி வேலவா.